அதிமுக திமுக செய்ய தவறிய திட்டங்களை மக்கள் நீதி மய்யம் நிச்சயம் நிறைவேற்றும் என சேலம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வேட்பாளர் பிரபு மணிகண்டன் உறுதியளித்துள்ளார். அவருடன் நமது மண்டல செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சார் வணக்கம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதை முன்னெடுத்து நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
அவங்க இது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், அவங்க இது வரைக்கும் செய்ய தவறிய விஷயங்கள் எல்லாத்தையும் முன்னிறுத்தி மக்கள்கிட்ட சந்திச்சுட்டு இருக்கோம். மாற்றம் வேணும்னு சொல்லி இப்போ மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி 3 நாளாக நாங்கள் இப்போ மக்களை சந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி காலையிலும் சந்திச்சுட்டு இருக்கோம். மாற்றம் வேணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கக்கூடிய மக்களை மாற்றத்தை முன்னிறுத்தி நாங்கள் வந்துட்டு இந்த தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கோம்.
வாக்காளர்களையும் பொதுமக்களையும் சந்திக்கும் போது நீங்கள் என்ன சொல்றீங்க? மக்கள் அதை எப்படி எதிர்பார்க்குறாங்க உங்களை?
நாங்கள் வாக்காளர்களை போய் சந்திக்கும் போதே வந்துட்டு மக்கள் நீதி மையத்தில் கமல் சார் கட்சியிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி, கமல் சாரா கண்டிப்பாக மாற்றம் வேணும், உங்களுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது, வெற்றி இருக்குது, எங்களோட ஓட்டு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தான். இந்த 2 பேர்த்துக்கு மாற்றி மாற்றி போட்டு நிறைய ஏமாந்துருக்கோம், இவங்க கூவத்தூரில் அங்கேயும் கூத்தடிக்கிறதுக்காக வந்துட்டு நாங்கள் ஓட்டு போடலை, அந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் வருது. இது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கான எதிர்ப்பலை தான். GST note problem, இந்த ஜிஎஸ்டி ப்ராப்ளம், நோ டினாமினேஷன், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால பிஜேபி மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க மக்கள். அதனால் வந்துட்டு பிஜேபிக்குனால இப்போ காங்கிரஸுக்கு போட்டோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து மாற்றிடுவாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக மக்கள் நீதி மையத்துக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வந்துட்டு நான் உணர்றேன், மக்கள்கிட்ட போய் பார்க்கும்போது உணர்றேன். அப்புறம் தென் வந்துட்டு எங்கள் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, அந்த பகுதியை சார்ந்த கேண்டிடேட் இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ நான் எம்எல்ஏ எம்பியாக ஜெயிச்சு வந்த உடனே நான் செய்ய ஏதாவது ஒரு வேலை மக்கள் என்கிட்ட வந்து கேட்டு நான் அதை செய்ய தவறிட்டேன் அப்படின்னா என்னோட ராஜினாமா கடிதம் தலைமையில் இருந்து அவங்களுக்கு போகும்னு சொல்லியிருக்காரு. அண்ட் then வந்துட்டு எங்களோட கொள்கைகள் நிறையா இருக்குது, கொள்கைகள் நாங்களாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம், அதை சொல்லி கேட்டுட்ருக்கோம்.